அனைவருக்கும் காலை வணக்கம். சகோதரர் ரவி சுப்பையனுடைய அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி. எனக்கு சத்சங்கம் முன்னாடி சகோதரர் சரவணன் வந்து ஒரு அழகாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிட்டார். அண்ணா, கிளாக் வேலை செய்யலை. அது ஒரு விஷயத்தில் வசதியாக போச்சு. இல்லைன்னா என்ன நான் எவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு தெரியாது, இப்பவும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி சாரிஜி மகாராஜோட இருக்கும்பொழுது ஒருத்தர் வந்து அவரை கேட்டார், எங்கே போனாலும் நீங்கள் பேசுகிறீங்க, நிறைய நேரம் பேசுகிறீங்க, ஆனால் யாருமே நீங்கள் சொல்கிறத செய்யறது இல்லையா, இதுக்கும் மீறி ஏன் பேசிகிட்டே இருக்கீங்கன்னு கேட்டார். அது ரொம்ப பொறுமையாக அருமையாக ஒரு பதில் ஒன்று சொன்னார். ஒரு கூட்டத்தில் ஒரு 1000 பேர் இருக்கும்போது நான் பேசினா அதில் ஒரு 100 பேர் தான் காது கொடுத்து கொஞ்சமாவது கேட்பான், பாக்கி 900 பேர் தலைக்கு மேலே போயிட்டு சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்க, எழுந்து போகக்கூடாது ஒரு மரியாதை நிமித்தமாக. அந்த 100 பேரில் 10 பேர் தான் அதனுடைய பொருளை உள்வாங்குவாங்க. அந்த 10ல் ஒரு ஆள் தான் போய் அதை வந்து தன்னோட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவாங்க. ஆனால் அந்த ஒரு ஆளுக்காக நான் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இன்றைக்கி அந்த ஒரு ஆள் யாருன்னு தெரியல. சகோதரர் ரவி சுபையன் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் பெரிதாக சாதிக்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பாக இருக்குது. எவ்வளோ பேர் அது செயலாக மாற்றுகிறார்கள் என்பது தெரியாது. ஆனால் எல்லாருக்குமே ஏதாவது சாதிக்கணுன்ற ஆசை உண்டு. அந்த துறையில் கிட்டத்தட்ட ஒரு 40 வருடத்துக்கு மேலே இருந்ததுனால மனிதர்களுடைய சுபாவம், சைக்காலஜின்னு சொல்லுவாங்க, சுமாராக புரியும். லட்சக்கணக்கான மாணவர்களுடன் பேசியது, கார்ப்பரேட்டில் அதே மாதிரி ஆயிரக்கணக்கான சிஇஓஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ், எங்கே போனாலுமே எல்லாருக்கும் வாழ்க்கையில் பெருசாக வெற்றி பெறணும், எல்லாருக்குமே ஆசை இருக்குது. அப்படின்னா எது நம்மை தடுக்கிறது? உதாரணத்துக்கு நீங்கள் ஆன்மீக பாதையில் வரீங்க, எதற்காக வரோம்னு தெரிஞ்ச வரவங்க கொஞ்சம் பேர், சில பேர் மற்றவங்க சொன்னாங்கன்ட்டு வருது, கணத்தில் தள்ளி விட்டு உள்ளே குதிக்கிறவன், தானாக குதிக்கிறவன். வந்ததுக்கு அப்புறமாக அந்த நியமம் 3ல் சொல்கிற மாதிரி இருப்பதற்குள் ஒரு உயரிய குறிக்கோளை அடைவதற்கு நம்ம தயாராக இருக்கோமா? உண்மையாகவே தயாராக இருக்கோமா? எது நம்மை தடுக்கிறது?
பலமுறை Daaji யும் சொல்லியிருக்காரு, சாரிஜி மகாராஜும் சொல்லியிருக்காங்க. ஒரு முக்கியமான பிரச்சனை மனிதர்களுக்கே குறிக்கோள் ஒன்று அமைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அது அமைச்சதுக்கப்புறம் எது நம்மை தடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ரொம்ப சிம்பிளாக சொன்னால் அச்சம், பயம். தெனாலி படத்தில் பார்த்த மாதிரி எதை பார்த்தாலும் பயம். ஆன்மீக பாதையில் வந்ததுக்கு அப்புறமாக யாரோ அடிச்சு பிடிச்சுன்னு போய் கிளாக்கை சரி பண்ணுறாங்க. ஆன்மீக பாதைக்கு வந்ததுக்கு அப்புறமாக ஒருவேளை இதை செய்யறதுனால என் மற்ற வாழ்க்கை பலன்கள் இதன் மூலமாக தடை ஒருவேளை வருமா? பல முறை சாரிஜி மகாராஜுடைய டாக்ஸை கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவார். முக்கியமாக இன்னைக்கு சில பேர் முதல் முறையாக வந்திருக்கீங்க. உங்களை இங்கே அழைச்சிட்டு வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது, ஆனால் சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறது பெட்ரு. எல்லாமே இனிமேல் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கும், சுகமாக இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும் அப்படின்ட்டு ஒருவேளை யாராவது உங்களை சொல்லி ஆன்மீக பாதைக்கு அழைச்சிட்டு வந்தாங்கன்னா அது முதல்ல நம்பாதீங்க. எப்படி நம்மளுடைய தினசரி வாழ்க்கை இருக்கோ ஆன்மீக வாழ்க்கையும் அதே மாதிரி தான் இருக்கும். மேடு பள்ளங்கள் நிறைந்தது. ரோடில் போகும்போது கம்ப்ளீட்டாக ஸ்மூத்தாக இருக்கிற ரோடு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அங்கங்கே அப்படி இப்படி இருக்கும். இது எல்லாத்தையும் மீறி நம்ம வண்டியை ஓட்டி கரெக்டான இடத்துக்கு போய் சேரணும். இதே மாதிரி முக்கியமாக நீங்கள் சிட்டிங் எடுத்த காலத்தில் இல்லை இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்கத்தில் 2-3 விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். பிராணாகுத்தின்றது முதல். பிராணாகுத்தியை விட இன்னும் ஒரு லைட்டாக கொஞ்சம் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுத்திகரிப்புன்ற விஷயம். இந்த சுத்திகரிப்புன்றது இதற்கு பின்னால் பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமாக உங்களுடைய பழைய சம்ஸ்காராஸ் கர்மவினை பலன்கள் உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஓடையில் தண்ணி தெளிவாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கலக்கி விட்டிங்கன்னா கீழே இருக்கிற கலங்கின அந்த தண்ணீரானது மேலே வர ஆரம்பிக்கும். அதை பார்த்து நம்ம பயந்துட்டோன்னா அதற்கப்புறமாக தெளிந்து வரக்கூடிய நல்ல தண்ணீரை நம்மளால் எடுக்க முடியாது. இதை போன்று இந்த சுத்திகரிப்புன்ற விஷயம் நடக்கும் பொழுது நம்மளுடைய பழைய பல விஷயங்கள் நம்மளை விட்டு நீங்க ஆரம்பிக்கும்.
ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நார்மலாக ஒரு மருந்து கொடுத்தாங்கன்னா முதல்ல சில ரியாக்ஷன்ஸ் வரும். அதுக்கு பேர் அவங்க சிம்டமேட்டிக் ரிலீஃப்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னில் ஒரு அரிப்பு வரும், அங்கங்கே சின்ன சின்ன கொப்பளங்கள் வரும். டாக்டர் போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்வார்? இவ்வளோ நாளாக ரொம்ப டீப்பாக இருந்த சில உடலுக்கு தேவையில்லாத டாக்ஸின்ஸ் இதெல்லாம் உங்களை விட்டு போகுது, கொஞ்ச நாள் இருங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும். கிட்டத்தட்ட ஆன்மீக பாதையில் வரும்போதும் அதே மாதிரி விஷயங்கள் நடக்கும் நான் சொல்ல வரல, நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன் ஜென்மத்திலோ பல ஜென்மங்கள் முன்னாடியோ உங்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய சில கர்மவினை பலன்கள் இன்னைக்கு வெளியில் வரும். இதற்கு ஒரு அருமையான உதாரணம் மகாபாரதத்தில் பீஷ்மருடைய கதை. பீஷ்மருடைய கடைசி காலத்தில் 10வது தினம் மகாபாரத போர், அவர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பொழுது கிருஷ்ணரை கூப்பிட்டு கேட்குறாராம், என்னோட வாழ்க்கையில் நான் நல்லதை தவிர எதுவும் பண்ணதே இல்லை, எதற்கு எனக்கு இப்படி ஒரு அம்பு படுக்கை? அப்போ கிருஷ்ணர் வந்து உன்னுடைய பழைய காலத்தில் போய் பாரு அப்படின்றாரு. பீஷ்மருக்கு தன்னுடைய பழைய காலத்தில் போகக்கூடிய ஒரு வரம் இருந்தது. ஒரு 70-75 ஜென்மங்கள் பின்னாடி போய் பார்க்குறாரு. அதில் எதுலேயுமே அவருக்கு தெரியல, எல்லாமே நான் நல்லா தானே பண்ணியிருக்கேன். அப்புறம் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகிறதுக்கு அவருக்கு சில வரத்தை கொடுக்குறாரு. அவருடைய 100வது ஜென்மத்துக்கு போகிறாரு. அந்த 100வது ஜென்மத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஜந்துவை தூக்கி அவர் தூக்கி போடுறாரு. அது முள் படுக்கையில் விழுது. அந்த முள் படுக்கையில் விழுந்து அது பட்ட கஷ்டத்தை நீ படணும், அது படாமல் உன் உயிர் போகக்கூடாது, அதனால தான் இந்த 100வது ஜென்மத்தில் உனக்கு வருது. அப்போ அடுத்த கேள்வி பீஷ்மர் கேட்குறார், ஏன் இது முன்னாடியே போகல, ஏன் இது 100வது ஜென்மத்தில் இப்போ வருது? அப்போ ஒரு அருமையான விளக்கம் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து பீஷ்மருக்கு கொடுக்குறார். எப்போ அந்த கர்ம வினை பலன் வெளிப்படணுன்ற தன்மை உன்னோட வாழ்க்கையில் வருதோ அப்போதான் அது வெளியில் வரும். பல முறை நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்கோம், சில இடங்களில் நம்ம ஒரு விதையை விட்டுட்டு போயிடுவோம், 10 வருஷம் கழிச்சு முளைச்சி வெளியில் வரும். ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது மேலே ஏதாவது கல் கில்லு அமைஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் ஏதாவது கிண்டி விடும்போது நகரும், அதுக்கப்புறம் அது மண்ணில் அமைஞ்சு தண்ணி பட்டு அது வளர ஆரம்பிக்கும். இதை போன்று உங்களுடைய கர்மவினை பலன்கள் வெளியில் வந்து ரிலீஸ் ஆகி போகிறதுக்கு சில அவகாசங்கள், சில விஷயங்கள் தயாராகணும். அதை இந்த ஆன்மீகம் என்பது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு படுக்கையை, அருமையான ஒரு அந்த மண் இதை ரெடி பண்ணி கொடுக்குது. இது இல்லாமல் என்னால் போக முடியாதா? அதுக்காக பதில் கேட்டீங்கன்னா ஆமாம், இல்லை, இரண்டு பதிலும் இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த அக்கௌண்ட்டை போய் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு சொன்னால் உங்களுடைய பேங்க் மேனேஜர் கிரெடிட் பேலன்ஸாக இருந்தால் கையில் பணத்தை திரும்பி கொடுத்து அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவார். டெபிட் பேலன்ஸாக இருந்தால் அந்த பணத்தை நீங்கள் அடைச்சதுக்கப்புறம் தான் பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் உதாரணம், கர்மவினை பலன்றது அவ்வளோ சிம்பிளான விஷயம் அல்ல. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கர்மவினை பலன்களும் செட்டிலாகிற வரைக்கும் இதே பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொன்ன விஷயம், இந்த போட்டிருக்கிற சட்டை உனக்கு செட் ஆகலைன்னா அந்த சட்டையில் திரும்பி இன்னொரு சட்டை வந்து உன் ஆன்மா உட்காரும். அந்த சட்டை என்னைக்கு செட்டில் ஆகுதோ அப்போ தான் இந்த ஆன்மா உன்னை விட்டு போகும். அதற்காக நீ 1000 ஜென்மங்கள் எடுக்க வேண்டியிருக்கும், லட்சக்கணக்கான ஜென்மங்கள் எடுக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி சொல்கிறார். அப்படின்னா அந்த கர்மவினை பலன் அப்படின்ற இந்த ஒவ்வாத சட்டையை எடுப்பதற்கு நான் கான்ஷியஸாக தயாராக இருக்கணும். பல நேரங்களில் நம்ம ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணுற அபியாசிகளும் சரி, புதுசாக வந்தவர்களும் சரி, இதனுடைய புரிதல் அவ்வளவாக இருக்குது. நம்மளுடைய குருநாதர்களுடைய புத்தகங்களை நீங்கள் படிச்சிருந்தாலோ வீடியோஸை கேட்டிருந்தாலோ இதற்கான பல விளக்கங்கள் பல முறை கொடுத்துருக்காங்க. சார்ஜி மகாராஜுடைய புத்தகங்களும் சரி, Daajiயுடைய டாக்ஸ், வீடியோஸ், பல புத்தகங்களை படித்தாலும், ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கு படித்தாலும் உங்களுக்கு தெரியும். இது நீங்கள் நீங்குவதற்கு, இந்த சட்டையை உரிப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அந்த சட்டையை உரிக்கக்கூடிய ஒரு பாதை அந்த கர்மவினை பலன்றது உங்களை விட்டுட்டு போகிறது. பீஷ்மருக்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கும். அதனால் அப்படின்னா எல்லாமே கஷ்டமானா இல்லை, கர்மவினை பலன் வெளியில் வரும்போது நல்லதும் வெளியில் வரும். ஒரு முறை பாபுஜி மகாராஜ் யூரோப்பில் இருக்கும்போது ஒரு சின்ன பையனுக்கு சிட்டிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பையன் வந்து பாபுஜி மகாராஜ்கிட்ட சொன்னானாம், இந்த சம்ஸ்காராஸ் எடுக்கும்போது கெட்டதை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி நல்லதை எடுக்க முடியுமான்னு. ஏன்னு கொஞ்சம் நிறைய நாள் வாழணும், கொஞ்சம் ஜாலியாக இருக்கலான்ட்டு. அப்போ அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், இல்லைப்பா, தொடப்பத்தை வச்சு பெருக்கும்போது எல்லா குப்பையும் தான் போகும், நல்ல குப்பை கெட்ட குப்பைன்னு தொடப்பது தெரியாது. பெருக்கும்போது கீழே அது தங்க தூசாக இருந்தாலும் வெள்ளி தூசாக இருந்தாலும் தேவையில்லாத தூசாக இருந்தாலும் பெருக்கிறதுன்றது தொடப்பத்தோட வேலை. அதே மாதிரி தான் நம்மளுடைய சுத்திகரிப்பு. இந்த அச்சத்தை, இந்த பயத்தை அபியாசிகளுக்கு மட்டும்தான் இருக்கானா? இல்லை, நம்மளுடைய ப்ரிசெப்டர்ஸ், ஃபங்க்ஷனரிஸ், வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே இந்த பயம் பல விஷயங்கள்ல இருக்குது. எனக்கு தினசரி நடக்கக்கூடிய விஷயங்கள் கார்த்தா கூட என் சகோதரர் ரவி சுப்பையன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறதுனால நான் சொல்கிறது எல்லாரும் செய்வாங்களா, நான் சொல்கிறதெல்லாம் எல்லாரும் கேட்பாங்களா, நான் சொல்கிறதெல்லாம் எல்லாரும் ஒத்து போவாங்களான்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. மெட்ராஸ் பாஷையில் சொன்னால் கழுவி ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய நடக்கும். சொல்லிகிட்டே இருப்பாங்க, இது தப்பு, அது தப்பு, அப்படி பண்ணியிருக்கணும், இப்படி பண்ணியிருக்கணும்.
நான் அவரோட பேசணும் அதான் சொன்னேன். அப்பேற்பட்ட ராமபிரானியே ஒரு தோபி வந்து தப்பு கண்டுபிடிச்சார். இதெல்லாம் இல்லைங்க, இவர் தப்பு, இப்படி வைக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு ஜீசஸ் கிரைஸ்டர் சிலுவையில் அறைஞ்சாங்க, மகாத்மா காந்தியை குண்டால சுட்டாங்க. இதெல்லாம் நடக்கும். இதற்கு தயாராக இல்லைன்னு சொன்னால் ஆன்மீக பாதையில், அதை விட முக்கியமாக ஆன்மீக பணியில் இருக்க முடியாது. பல இடங்களில் சொல்கிறது உண்டு, நீங்கள் வெளிப்பார்வைக்கு என்னை எப்படி பார்த்தாலும் சரி, இந்த தோல் எடுத்து பார்த்தீங்கன்னா காண்டாமிருகம் மாதிரி இருக்கும், வேற வழி இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்னால் முதல் முதலில் சாரிஜி மகாராஜுடன் சேவை செய்வதற்கு வரும்பொழுது ஒரு சீனியர் ப்ரிசெப்டர் என்கிட்ட சொன்னார், மாஸ்டரோட சேவைக்கு நீ தெரிஞ்சு வந்தியா தெரியாம வந்தியான்னு தெரியாது, உனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும், வாங்கிக்கிறேன்னு. சொல்லுங்க அப்படின்னு. வெக்கம், மானம், சூடு, சொர்ண இதெல்லாம் இருந்ததுன்னா ஆன்மீக பணிக்கு வராத. எனக்கு அதனோட அர்த்தம் அப்போ புரியலை, பல வருடங்களாச்சு. காட்டேஜில் நான் இருக்க பற்றி நம்ம சகோதரர் சொன்னார். ஆனால் அதுக்கு அந்த பக்கம் ஒரு கதை இருக்குது. தினசரி ஒரு 10, 20, 30 பேர்கிட்ட ஏதாவது ஒரு காரணத்துக்காக அவங்களுடைய அதிருப்திக்கு ஆளாகிறதோ, அவங்க வாயில் பூந்து திட்டு வாங்குறதோ சர்வ சாதாரணம். ஆனால் அதெல்லாம் வாங்கிறதுக்கு சரியாக இல்லை என்றால் எங்களுடைய முக்கியமாக இந்த Leadership ப்ரோக்ராம்ஸ்லாம் நான் சொல்கிறது உண்டு. உங்களை தூக்கி கல் எறிஞ்சாங்கன்னா நீங்கள் அதை இரண்டு விதமாக பார்க்கலாம். ஐயோ என்னை பார்த்து கல் எறிகிறானே, எப்படி தப்பிக்கிறது. ரெண்டாவது, வீடு கட்டுறது எனக்கு செங்கல் தேவைப்படும், ஒருத்தர் ஃப்ரீயாக கொடுக்குறார். செங்கல் தூக்கி போட்டால் வாங்கி வச்சுட்டு தேங்க்யூன்னு சொல்லுங்கள். வீட்டுக்கு நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு செங்கல் வெளியில் போய் வாங்க வேண்டாம். லாலாஜி மகாராஜ் இதை பற்றி 1910-15 பேசிட்டு போயிட்டார். இல்லத் கில்லத் ஜில்லத், எந்த அளவுக்கு தேவையோ அதை விட கம்மியான பணம், எந்த அளவுக்கு தேவையோ அதை விட கம்மியான உடல் நலம். என்னை சுற்றி தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு மினிமம் ஒரு 4 பேர். ஒரு முறை சாரிஜி மகாராஜோட இருக்கும்பொழுது நாங்கள் ஒரு 5-6 பேர் இருந்தோம். சந்தோஷமாக சிரித்து பேசினார், ஜாலியாக இருந்தோம். திடீர்னு ஒருத்தர் வந்தபோது இந்த இல்லத் கில்லத் டாபிக் ஆரம்பிச்சுது. அப்போது சொன்னார், உங்களுக்கு என்ன பிரச்சனை மாஸ்டர், உங்களுக்கெல்லாம் ஜில்லத்துக்கெல்லாம் ஆளே இல்லை, எங்களெல்லாம் காமிச்சார், இது இருக்கான் பாரு இவன்லாம், நான் என்ன பண்ணாலும் தப்பு கண்டுபிடிப்பான். ஏன்னா நம்ம அபியாசிகளுக்கு இந்த பழக்கம் உண்டு, மாஸ்டர் இப்படி பண்ணிடக்கூடாது, மாஸ்டர் இந்த ஆள் அப்பாயின்ட் பண்ணிடக்கூடாது, மாஸ்டர் இந்த வேலையை செய்யக்கூடாது, ஏன் இது கூட மாஸ்டருக்கு தெரியல. நம்ம வந்து நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது, ஸ்கூலில் அந்த காலத்தில் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸில் கட்டுரை போட்டியில் ஒரு பரிசு நான் வாங்கினேன். அந்த பரிசுக்கான டாபிக் என்னென்னா, நீ இந்தியாவின் பிரதமர் ஆனால். அதில் ஒரு 200 ஐட்டம் எழுதினேன். இப்படி பண்ணுவேன், அதை பண்ணுவேன், கங்கையை காவேரி இணைச்சிடுவேன், அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன்.
இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா அதெல்லாம் ரொம்ப காமெடியாக இருக்குது. கண்டிப்பாக முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் எழுதிட்டோம். ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு பரிசு கிடச்சிது. இதே பிரச்சனை சாரிஜி மகராஜுக்கு வந்தது. அவர் ஒரு முறை பாபுஜியை பார்த்து சொன்னாராம், நீங்கள் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கீங்க, பல விஷயங்களை நீங்கள் அடிதடியாக மாற்றி ஆகணும், என்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த உலகத்தை ஒரே செகண்டில் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு புதுசாக ஒரு உலகத்தை உருவாக்கும். அவருக்கு ஏற்கனவே தெரியும் தான் தான் சக்ஸஸராக வரப்போகிறோன்னு. உலகத்துக்கு அப்போ இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. இப்போ பாபுஜி மகராஜ் அவரை பார்த்து பொதுவாக சிரிச்சாராம், உன் காலம் வரும் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னாராம். அவருடைய காலம் வந்ததுக்கப்புறம் சாரிஜி மகராஜ் பர்சனாக சொல்லி நான் கேட்டிருக்கேன், அவருடைய காலம் வந்தோடனே தான் அவருக்கு புரிஞ்சதான் இதெல்லாம் செய்ய முடியாது. நான் கேட்டேன் எதனால, அந்த நிலைமைக்கு வரும்போது தான் அவனுக்கு புரியும். நான் அப்படி நினச்சிருந்தேன் ரொம்ப ஈஸியாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக க்ரியேட் பண்ணலான்னு, அதெல்லாம் முடியாது, பழகிக்கணும். கல்யாணமானவங்க எல்லாருக்குமே தெரியும், நமக்கு நினச்ச மாதிரி நமக்கு கணவர்களோ மனைவியோ அமைவது இல்லை. அது மாதிரி அமைஞ்ச யாராவது இருக்கீங்களா இங்கே? எல்லோரும் பின்னாடி திரும்பி பார்க்க வேண்டியதுதான். இதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையோ நம்ம ஆன்மீக பணியோ நம்ம நினச்ச மாதிரி நடந்ததுன்னா அதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை. ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லுவாங்க, if everything is coming your way maybe you going in the wrong direction வாங்க. ஒருத்தன் ஃபோன் பண்ணானோ, என்னங்க ஒரு இதில் பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு ஹைவேல ஒருத்தர் வந்து பயங்கரமாக டிராஃபிக், ஆமாம்மா நான் கூட பார்க்குறேன் எல்லாரும் ராங் சைடில் வந்து, ஐயோ ராங் சைடில் அவங்க வரல, நீ தாண்டா ராங் சைடில் போயிட்டுருக்காரு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் பல பல நேரங்கள் வந்து இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம மாட்டிப்போம். இந்த அச்சம் என்பது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு தவிர்க்க வேண்டிய விஷயம். முக்கியமாக ஆன்மீக பாதையில் புதிதாக நுழைந்தவர்களுக்கு, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு, ஒவ்வொரு முறை உங்களுடைய புள்ளி மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும் பொழுதும் நீங்கள் முன்னாடி இருந்த அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியில் வந்தாகணும். முன்னாடி ஃபர்ஸ்ட் பாயிண்டில் இருந்தேன், இன்னைக்கு செகண்ட் பாயிண்டில் மூவ் பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த செகண்ட் பாயிண்டினுடைய தன்மைகள் வேறு. ஸ்பிரிச்சுவல் அனாட்டமி புக்கை படிச்சீங்கன்னா ஒவ்வொரு புள்ளியினுடைய தன்மைகள் இங்கே சோகத்தில் 13 புள்ளிக்கான தன்மைகள் எழுதியிருக்கு, படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ முன்னாடி இருந்த தன்மைகள் நீங்கள் மாற்றி ஆகணும். பல பேர் இதை பார்த்து பயப்படுவாங்க, ஐயோ. முன்னேற்றம் என்பது உங்களுடைய வசதியான இடத்திலிருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகிற விஷயம். 1990களில் அமெரிக்காவில் நிறைய இந்தியன்ஸ் போய் செட்டில் ஆனாங்க. அங்கே போய் செட்டில் ஆகிறவங்க எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்க நினச்சி அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பீனியன் போல் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்தியாவிலேருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து செட்டில் ஆகிறாங்களே, இவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உளைச்சல்கள் பிரச்சனைகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஒப்பீனியன் போல் வச்சு கண்டுபிடிச்ச போது 85% மக்கள் சொன்னாங்களாம், இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ் எங்களை பற்றி என்ன நினைப்பாங்கன்றதை பற்றி தான் எங்களுக்கு அச்சமாக இருக்குது.
85% மக்கள் சொல்கிறாங்க, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன எண்ணுவார்கள், நான் எப்படி பேசுகிறேன், எப்படி பழகுறேன், எப்படி ட்ரெஸ் பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன், எப்படி வேலை செய்கிறேன், இதை பற்றி எனக்கு அச்சமாக இருக்குது. சரி, இது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கன்ஸ்ட்டை போய்ட்டு செக் பண்ணி கேட்டாங்க, இது மாதிரி இந்தியன்ஸ்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 100ல் 99 மக்கள் சொன்னாங்க, என் வாழ்க்கையை பார்த்துக்கே எனக்கு டைம் இல்லை, அவனுக்கு என்ன நடந்தா என்ன, அவனை பற்றி எனக்கு என்ன கவலை, என் வாழ்க்கையை பார்த்து எனக்கு டைம் இல்லை. உலகம் இப்படி தான், உங்களை பற்றி யாரும் கவலைப்படுறதில்ல, உங்களை பற்றி யாரும் எந்த விதமான அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தால் ஒதுக்கி வச்சுருங்க. நீங்கள் ஒரு அபியாசியாக இருந்தாலோ, வாலண்டியராக இருந்தாலோ, ஃபங்க்ஷனரியாக இருந்தாலோ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை பற்றி யாருக்கும் ஆக்சுவல் அக்கறை கிடையாது. மாஸ்டர் இருக்கலாம், வேறு விஷயம். மற்றவங்க மேம்போக்காக ஒரு கருத்தை சொல்லிட்டு போவாங்க. எப்பவுமே இங்கிலீஷில் ஒரு சேயிங் உண்டு, if you want to satisfy all you satisfy none அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு நினச்சா வாழ்க்கையில் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாது. இதே மாதிரி இந்த ஆன்மீக பாதையில் நீங்கள் செல்லும் பொழுது சில மாற்றங்கள் உங்களுக்குள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய 2005 முதல் ஜனவரி மணப்பாக்கத்தில் சாரிஜ் மகராஜ் பேசும் பொழுது ஒரு முக்கியமான கருத்து சொன்னார். பல வருடங்கள் நீங்கள் ஆன்மீக பாதையில் வந்துட்டீங்க, இன்னைக்கு நீங்கள் யூட்டர்ன் அடித்து திரும்பி போகணும்னு சொன்னால் கூட போகணும்னு நீ முடிவு பண்ண திரும்பி பார்த்தா ரோடே காலியாக இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ் படித்து 10ஆம் கிளாஸ்க்கு வந்துட்டீங்க. 10ஆம் கிளாஸ் எனக்கு பிடிக்கல, திரும்பி 1ஆம் கிளாஸில் போய் உட்கார முடியுமா? வாத்தியார் தான் விடுவாரா, இல்லை நம்ம டேபிள் தான் ஃபிட் ஆகுமா? 96 படம் பார்த்தீங்கன்னா தெரியும், சேர்லாம் இத்தனுண்டு இருக்கும். நம்ம உட்காந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சிருக்கும் அந்த நாற்காலிலாம். இன்றைக்கி போய் உட்காந்தா நம்ம உட்காரத்துக்கு கூட இடம் இருக்காது. இதை போன்றது தான் என்னுடைய பழைய வாழ்க்கை. இந்த பாதையில் ஒரு முறை உள்ளே வந்து இதில் முன்னேற்றம் வந்துடுதுன்னு சொன்னால் யூட்டர்ன்ற கான்செப்டே இல்லை. அப்படின்னா என்ன வழி? ஒரே வழி முன்னாடி போகிறது தான். மலையில் ஏற ஆரம்பிச்சாச்சு, குதிச்சிங்கன்னா மொத்தமாக காலி, மேலே போனால் தப்பிச்சு அட்லீஸ்ட் கொடியாவது நட்டுட்டு வரலாம். எது பெட்ரு? அந்த ஆப்ஷன் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த அச்சம் என்ற விஷயத்தை எதிர்ப்பதற்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Daaji அருமையாக ஒரு இடத்துல சொல்கிறார், to overcome fear develop faith அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உன்னுடைய பயத்தை நீ ஆட்கொள்ள வேண்டும், அதை தாண்டி நீ வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பற்று உறுதியை வளர்த்துக்கொள். அப்படின்னா அடுத்த கேள்வி அபியாஸ் சிஸ்டம் வரும். அதை அவர் யாரும் கேட்கலாங்க, ஆனால் ஒரு கேள்வி பதில் வச்சா கேட்பீங்க, பற்றுறுதி எப்படிங்க வளர்த்துக்கிறது? பற்றுறுதி என்பது உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய விஷயம். நம்பிக்கை என்பது முதல் படி. நம்பிக்கை என்பது மற்றவர்கள் சொல்லி வருவது. இப்போ நான் ஆன்மீக பாதையில் வரேன்னா ஒருத்தர் சொல்லியிருப்பார், இங்கே வந்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் இருக்குது, சுத்திகரிப்புன்னு இருக்குது, மீண்டும் பிறவா நிலைமை உன்னால் இந்த ஒரு ஜென்மத்திலே உன்னால் பெற முடியும், அதை விட பெரிய நிலைமைக்கு உன்னால் வர முடியும். ஆனால் இதெல்லாம் நீ செய்யணும்னா நீ இதை நீ ப்ராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முன்னாடி அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் இறங்க ஆரம்பிப்பேன். நம்பிக்கை, என் நண்பர் சொன்னார், என்னுடைய சகோதரர் சொன்னார், என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் சொன்னார், இல்லை என்னுடைய யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவர் சொன்னார், உள்ளே வந்துடுறோம். வெறும் நம்பிக்கையில் வாழ்க்கையை ஓட்ட முடியாது. ஆன்மீக பாதையை பொறுத்த வரைக்கும், லௌகீக வாழ்க்கையிலும் சரி, அது உங்களுக்கு பற்றுறுதியாக மாற வேண்டும். பற்றுறுதியாக மாறணும்னா ஒரே வழி இறங்கி செய்கிறது தான். எந்த அளவுக்கு நீங்கள் டீப்பாக ட்ராவல் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்கள் ப்ராக்டிஸை சீரியஸாக சின்சியராக எடுத்துக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய இந்த தன்னார்வல பணியை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு பற்றுறுதி வளர ஆரம்பிக்கும். இதற்கு என்னால் பர்சனலாக கேரண்டி கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட நான் ஒரு 33 வருஷமாக இந்த மார்க்கத்தில் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஏதோ ஒரு உதவிக்கரம் வரும். இது வந்து நான் ஒரு காஸ்பல் ட்ரூத் அது மாதிரிலாம் சொல்ல வரல, இது என்னுடைய அனுபவம். முதல் முதலாக நான் மிஷனில் சேர்ந்த காலத்தில் ஒருத்தர் வந்து ஃபுல் டைமாக மிஷன் வாலண்டியர் இருந்தார். அது மாதிரி நிறைய அபியாசிஸ் எனக்கு அந்த காலத்தில் முன்னோடிகளாக இருந்து எனக்கு ஒரு ஒளி விளக்க காட்டுறதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட நான் கேட்குறது உண்டு. அப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப அருமையாக சொன்னார், நான் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா, ஒரு சின்னதாக ஆஃபீஸ் இருக்குது, வாடகை கட்டணும், நிறைய பேருக்கு சம்பளம்லாம் போடணும், 28 தேதி ஆச்சு, ஒரு பில்லு கூட போடலை, அட்லீஸ்ட் எனக்கு 50,000மாவது கையில் வேணும் அந்த மாதம் செலவை தாண்டறதுக்கு, என்ன பண்ணுறதுனே தெரில. 29ஆம் தேதி ஒருத்தர் எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே வந்தார். அப்போ தான் ஏதோ ஆசிரமில் போய் ஒரு வாலண்டியர் முடிச்சுட்டு வந்து உட்கார்றேன், ஆஃபீஸில் வந்து உட்காந்தாரு. அவரே பேசி அவரே ஒரு ஆர்டர் ஃபைனலைஸ் பண்ணி 1 லட்ச ரூபாய் செக் கொடுத்தாரு. 40,000 ரூபாய் கையில் நின்றுது. அதை வச்சு அந்த மாதம். இதுக்காக நான் மேம்போக்காக அப்படியே ஓட்டு எல்லாத்தையும் அவர்கிட்ட சரணாகதி அந்த மாதிரி சொல்ல வரல. எப்பவும் Daaji சொல்கிறது, செயல் உன்னுடையது, பலன் அவர் கொடுக்கிறது. செயலை செய்யாமல் பலன் எதிர்பார்க்கக்கூடாது. இது நமக்கு புரியும் பொழுது அச்சத்தை தவிர்த்து உச்சத்தை தொடக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில், லௌகீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மென்மேலும் நம்மளுடைய முழு திறமைகளை வெளிப்படுத்தி பல பல வெற்றிகளை பெறுவதற்கு அச்சத்தை விற்று பற்றுறுதியை வளர்த்து நம்மளுடைய பல பல ஆன்மீக வெற்றிகளையும் லௌகீக வெற்றிகளையும் நீங்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி.